Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வழங்கக்கூடிய ஒரு பொருளை வந்து சுருட்டு வந்து பயன்படுத்தப்படுகிறது. எதுக்காக நெய்வேத்தியமாக வந்து சுருட்டை வந்து வைக்கிறாங்க முருகப்பெருமானுக்கு, அந்த சுருட்டு வந்து நெய்வேத்தியமாக எந்த கோயிலில் வைக்கிறாங்க அப்படிங்கிறத என்னோடய டாபிக். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக சுருட்டு வைக்கப்படக்கூடிய அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை. என்ன மலைனா விராலி மலை. இந்த விராலி மலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யும்போது அவருக்கு நெய்வேத்தியமாக வந்து சுருட்டு வைக்கிறாங்க. அந்த சுருட்டு வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்து கதையில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கோயிலை பற்றி சொல்லிடுறேன். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. இந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மலைக்கும் ஒவ்வொரு புராண பெயர் இருக்கும். அந்த வகையில் விராலி மலையோட புராண பெயர் என்ன அப்படின்னா சொர்ண விராலியங்கிரி அப்படிங்கிறத புராண பெயர். இங்கே வந்து மூலவரை வந்து பார்த்திங்கன்னா சண்முகநாதர் வந்து இருக்கார். இந்த கோயிலை முருகப்பெருமான் வந்து ஒரு மயில் மீது உட்கார்ந்து தெற்கு நோக்கி வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களுக்கு வந்து தரிசனம் அளிக்கிறார். அதனால் தெற்கு நோக்கி அந்த மயில் இருக்கனால அந்த மயிலை வந்து அசுர மயில் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீடியோவில் ஆல்ரெடி மயிலின் வகைகள்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து அசுர மயில்னா என்ன, தேவ மயில்னா என்ன அப்படி சொல்லி நான் போட்டிருப்பேன். அதில் வந்து இப்போ பாருங்கள் அசுர மயில்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா இந்த கோயிலில் வந்து அம்மனாக வந்து வழிபடக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய தேவியர்களான வள்ளி மற்றும் தெய்வானை அவர்களை தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மனாக வழிபடுறாங்க. இது வந்து இந்த கோயிலோட ஒரு சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கே நாக தீர்த்தத்துக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நாகம் வந்து பிரதிஷ்டை வந்து செய்யப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான வாகனமான மயில்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த விராலி மலை. ஸோ முருகப்பெருமானுடைய வாகனமான மயில்களை வந்து இந்த கோயிலை வந்து நிறைய பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வயலூரில் வந்து அருணகிரிநாதரோட நாக்கில் வந்து முருகப்பெருமான் வந்து ஓம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி திருப்புகழ் வந்து பாட வச்சார் பார்த்தீங்களா. அப்போ வந்து முருகப்பெருமான் வந்து அவரை விராலிமலை அந்த இடத்துக்கு வந்து வர சொல்லி கட்டளை இடுறாரு. யார்கிட்ட? அருணகிரிநாதர்கிட்ட. அப்போ விராலிமலைக்கு வந்து வர வழி தெரியாமல் வந்து அது அருணகிரிநாதர் வந்து தவிக்கிறாரு. அப்போ வந்து விராலிமலைக்கு செல்லக்கூடிய வழியை வந்து தன்னுடைய பக்தரான அருணகிரிநாதருக்கு காட்டுறதுக்காக முருகப்பெருமான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வேடன் வேஷம் போட்டுட்டு ஒரு வேங்கையை வந்து துரத்திட்டு வந்து அருணகிரிநாதருக்கு வந்து இந்த கோயிலுக்கான வழியை வந்து காட்டுறாரு. இப்போ வந்து இந்த கோயிலில் இருக்கக்கூடிய குரா அப்படிங்கிற மரத்தில் வந்து முருகப்பெருமான் வந்து ஓடி வந்து மறைஞ்சிக்கிட்டதாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த விராலிமலை தலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் வந்து இன்னொரு வித்தையை சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன வித்தைன்னா அஷ்டமா சித்தி அப்படிங்கிறது. அஷ்டமா சித்தி அப்படின்னா கூடு விட்டு கூடு பாயிற ஒரு வித்தை. இந்த வித்தையை வந்து அருணகிரிநாதருக்கு விராலிமலையில் தான் வந்து முருகப்பெருமான் வந்து வித்தையை வந்து வழங்கியிருக்காரு. ஸோ அதனால் இந்த கோயிலோட சிறப்பை வந்து கிட்டத்தட்ட அருணகிரிநாதர் வந்து அதிகமாக பாடியிருக்காரு. திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா 18 தடவை வந்து இந்த திருத்தலத்தை பற்றி மட்டும் அருணகிரிநாதர் வந்து பாடியிருக்காரு. இந்த தலத்தில் வந்து பல காலம் வந்து அருணகிரிநாதர் வந்து தங்கியிருக்கக்கூடிய சிறப்பும் இங்கே இருக்குது. ஸோ அருணகிரிநாதர் வந்து அதிகமாக தங்கி இருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா விராலிமலை.
அது போக முருகப்பெருமான் வந்து அஷ்டாசித்தி அப்படிங்கிற கூடு விட்டு கூடு பாயிற வித்தையை வந்து இந்த மலையில தான் வந்து அவருக்கு வழங்கியிருக்காரு. அதனால் இந்த தலத்தோட முருகப்பெருமானை வந்து அவரோட திருப்புகழ் வந்து அவர் மனம் உருகி உருகி பாடியிருப்பார். அப்படி ஒரு எக்ஸாம்பிள் வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தலத்துக்கான சான்று வந்து அதுதான். அப்போ இந்த தலத்தோட பெருமைக்கு சான்று வந்து என்ன அப்படின்னா, தன்னோட திருப்புகழை வந்து அதிகமாக வந்து விராலிமலையை பற்றி அருணகிரிநாதர் பாடினதை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான சான்று, இந்த கோயிலோட சிறப்புக்கான சான்று. சரிங்களா? இப்போ ஒரு சில கதை நான் சொல்கிறேன். அப்போ தான் வந்து விராலிமலையில் வந்து சுருட்டு ஏன் வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறாங்க அப்படிங்கிற கதை வந்து இங்கே இனிமேல் தான் வரும். அதுக்கு முன்னாடி சிவன் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாவோட ஆணவத்தை வந்து அடக்கணும் அப்படிங்கிறக்காக அவர் சிவபெருமான் வந்து பிரம்மாவோட ஒரு தலையை வந்து வெட்டியிருப்பார். இந்த கதை வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து நாரதர் வந்து என்னோட அப்பா வந்து எந்த தவறும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சிவன்கிட்ட வந்து வாதிடுறாரு. இதனால் கோபம் அடைந்த சிவபெருமான் என்ன பண்ணுவார், சிவ நிந்தனைக்கு வந்து ஆளாகிறார். யார்? நாரதர். இதனால் வந்து அவரோட தம்புரா வந்து வளைஞ்சு போகுது. சிவ நிந்தனையை வந்து போக்கணும் அப்படிங்கிறக்காக நாரதர் என்ன பண்ணுறாருன்னா இந்த தலத்தில் முருகப்பெருமானை வணங்கி விமோசனம் வந்து பெறுறாரு. இதன் அடிப்படையில் இங்கே வந்து நாரதர் வந்து உற்சவமாக இருக்கிறார். ஸோ இந்த கோயிலில் வந்து உற்சவமாக இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா நாரதர். இவரோட தம்புரா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வளைஞ்சுதான் காணப்படும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சிவ நிந்தனைக்கு வந்து இவர் உட்படுறனால தான் இவரோட தம்புரா வந்து வளைந்து காணப்படுகிறது. கோயிலோட திருவிழா போது வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு முன்னாடி வந்து இந்த நாரதர் வந்து அவரும் சேர்ந்து உலா வருவார். ஓகேங்களா? இந்த கோயிலோட சிறப்பு நிறைய இருக்குங்க. அதில் ஒரு பெஸ்ட்டு சிறப்பு வந்து இதுதான். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுருட்டுக்கான கதைக்கு வருவோம். குமாரவாடி அப்படிங்கிற ஒரு ஜமீனில் வந்து கருப்பமுத்து பிள்ளை அப்படிங்கிற வந்து ஒரு நிர்வாகியை வந்து பணிபுரிகிறாரு. அப்போ என்ன பண்ணுவாருன்னா அந்த கருப்பமுத்து பிள்ளை அப்படிங்கிற வந்து முருகப்பெருமானுடைய தீவிர பக்தர். அவர் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து என்ன பண்ணுவார்னா முருகப்பெருமானை தரிசனத்துக்கு பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அவர் சாப்பிட்ற பழக்கமே வச்சுருக்காரு. அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு நாள் வந்து இந்த கோயிலில் வந்து நடந்த திருப்பணியில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பமுத்து வந்து ஈடுபட்டிருக்காரு. அப்படி ஒரு நாள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பலத்த காற்றோட கூடிய ஒரு மழை வந்து பெய்யுது. அப்போ அருகில் இருந்த ஒரு நதியில் வந்து வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ கருப்பு முத்து பிள்ளையால் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றை வந்து கடக்க முடியாமல் அவதிப்பட்டுருக்காரு. எப்படியாவது நம்ம முருகப்பெருமான் வந்து தரிசனம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் வந்து பிரார்த்திக்கிறாரு. அப்போ குளிர் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாருன்னா கருப்பு முத்து பிள்ளை வந்து ஒரு சுருட்டை வந்து பற்ற வைக்கிறாரு. அப்போ கருப்பு முத்து பிள்ளைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து நடுங்கிட்டு வந்து நிற்கிறாரு. அப்போ என்ன பண்ணுவாருன்னா கருப்பு முத்து பிள்ளை வந்து அவர் மீது வந்து இறக்கப்பட்டு உங்களுக்கு வந்து சுருட்டு வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. யாருக்கிட்ட? பக்கத்தில் வந்து நின்னவர்கிட்ட. அப்போ வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா சரி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த சுருட்டை வந்து வாங்கி வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஆற்றை வந்து கடக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த ஆற்றை வந்து கடக்கும்போது பார்த்திங்கன்னா அவர் கூட வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சிட்டாரு. இதை பார்த்து வந்து கருப்பு முத்து பிள்ளை வந்து அப்படியே ஷாக் ஆகுறாரு.
அதுக்கப்புறம் சரி நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோயிலை போய் அடையிறாரு. அங்கே போய் கோயில் அடைஞ்சதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு முன்னாடி பார்த்தாங்கன்னா இந்த கருப்பு முத்து பிள்ளை வந்து நடுங்கிட்டு இருந்த ஒருத்தருக்கு சுருட்டு கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த சுருட்டு வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு முன்னாடி வந்து இங்கே இருக்குது. அப்போ வந்து இவர் யோசிக்கிறாரு, என்ன சுருட்டு வந்து இங்கே இருக்குது? அப்போ தான் அவருக்கு புரியுது, ஓ அப்போ நமக்கு வந்து என்னை வந்து தரிசனம் பண்ண நீ வா, அதுக்கு நானே வந்து உன்னை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் தான் வந்து நமக்கு அவர் மூலிமா அந்த மனிதர் மூலிமா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அவர் உணர்றாரு. அதுக்கப்புறம் இதை வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லி சொல்லி அங்கே இருக்கவங்க எல்லார்கிட்டையுமே சொல்லி சொல்லி இதை கூறி வந்து ஆச்சரியமடைகிறாரு. அன்னையிலிருந்து தான் மாலை நேரத்தில் வந்து அவர் சுருட்டை வந்து கொடுத்து முருகப்பெருமான் வாங்கிக்கிட்டாரு. சரிங்களா? அப்படி வாங்கிக்கிட்டனால தான் மாலை நேரத்தில் விராலிமலையில் முருகப்பெருமானுக்கு நடையிற பூஜையில் வந்து நெய்வேத்தியமாக வந்து சுருட்டை வந்து படைக்கக்கூடிய பழக்கம் வந்து உருவானது. இந்த பழக்கம் வந்து இப்போவும் இருக்குது. ஸோ விராலிமலைக்கு வந்து நெய்வேத்தியமாக சுருட்டை வாங்கிட்டு கொண்டு போய் முருகப்பெருமான் கொடுக்குறீங்கன்னா ஏன் கொடுக்குறோம்? ஒரு பொருளை வந்து நிறைய, நான் எப்போவும் சொல்கிறேன், நிறைய பொருள் இருக்கும்போது ஒரு சில பொருட்களை மட்டும் ஏன் விசேஷமாக அந்த கடவுளுக்கு வந்து படைக்கிறோம், எதுக்கு நெய்வேத்தியமாக கொடுக்குறோம், எதுக்கு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது அந்த விதத்தில் வந்து இன்றைக்கி இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதே மாதிரி கடவுள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தூய்மையானவர்கள். அப்படி இருக்கும்போது கடவுள் வந்து இந்த சுருட்டு அப்படிங்கிறது ஒரு கெட்ட பழக்கம். அப்போ முருகப்பெருமானுக்கு அந்த கெட்ட பழக்கம் இருக்கா அப்படின்னா அது கிடையாது. அப்புறம் ஏன் வந்து சுருட்டை வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ புதுக்கோட்டையில் தொண்டைமான் அப்படிங்கிற மன்னர் வந்து ஒரு நாள் வந்து விராலிமலைக்கு வராரு. அப்போ வந்து முருகப்பெருமானுக்கு சுருட்டை வந்து நெய்வேத்தியமாக வந்து வைக்கிறத பார்த்துட்டு அவர் வந்து திடுக்கிட்டு போகிறாரு. நம்மளை மாதிரி தான், என்ன கடவுளுக்கு போய் சுருட்டை வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறீங்க, இனிமேல் கடவுளுக்கு வந்து நீங்கள் நிவேதன பொருளை வந்து சுருட்டை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டுட்டு போகிறாரு. அன்னைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அவர் அரண்மனைக்கு போனதுக்கப்புறமா அவர் கடுமையான வயிற்று வலியால் அவதிப்படுறாரு. எந்த மருத்துவம் செஞ்சும் அவருக்கு வந்து பலன் தரலை. அன்னைக்கு நைட்டு வந்து முருகப்பெருமான் வந்து அவர் கனவுல தோன்றி, எனக்கு வந்து சுருட்டை வந்து நீ படைக்கணும், மற்றவருக்கு வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை வந்து வளர வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த துன்பம் கண்டு வந்து அன்பை வந்து வளர்க்க வேண்டும். அதாவது ஒருத்தவங்க வந்து கஷ்டத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான கான்செப்ட் தான் அந்த சுருட்டு. பக்கத்தில் ஒருத்தர் நடுங்கிட்டு வந்து குளிர் தாங்க முடியாமல் நிற்கும் போது இப்போ இந்த சுருட்டை பற்ற வச்சா நமக்கு அந்த ஒரு குளிர், ரொம்ப குளிர்னா அதுவும் ஒரு விதத்தில் அந்த துன்பம் தான். அந்த துன்பம் வந்து அவருக்கு வந்து போக்கணும் அப்படி ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அவர் அந்த சுருட்டை கொடுக்குறாரு தவிர அவருக்கு ஒரு கெட்ட பழக்கத்தை வந்து பழக்கி விடணும் அப்படிங்கிற வந்து ஒரு தீய எண்ணத்தில் வந்து கருப்புமுத்து பிள்ளை பண்ணலை. அதை புரிஞ்சுக்கிட்ட முருகப்பெருமான் வந்து பிறருக்கு உதவக்கூடிய குணம் வந்து மற்றவங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சுருட்டை வந்து அவர் வாங்கி சுருட்டை வந்து எனக்கு நெய்வேத்தியமாக படைங்க அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானே சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதனால தான் சுருட்டை வந்து வைக்கிறோம். ஸோ முருகப்பெருமானுக்கு சுருட்டு வைக்கிறதுக்கு காரணம் வந்து பிறரோட துன்பத்தை வந்து பார்த்து நம்ம வந்து நம்ம அன்பை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தவிர புகை பழக்கத்துக்கு வந்து முக்கியத்துவம் வந்து தருவதற்காக அல்ல அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்த விதமாக தான் அந்த சுருட்டை வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறாங்க. துன்பப்படக்கூடிய ஒருவருக்கு வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பக்தர்களுக்கு வந்து வரணும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அந்த சுருட்டு. அதுக்காக தான் அவர் அந்த சுருட்டையே வந்து தகுதி இல்லைனாலும் கூட அன்போடு வந்து அவர் ஏற்றுக்கிறாரு. இந்த பழக்கம் வந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டுருக்கு. அதனால் நீ வந்து தடை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நிவேதனமாக வந்து சுருட்டை வந்து வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூறியிருந்தார் பார்த்தீங்களா அந்த மன்னர். அவரோட வயிற்று வலி வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கே வந்து சரியாயிடுது. ஓகேங்களா? இப்போ வயிற்று வலி வந்து உனக்கு வந்தனால நீ வந்து என்ன பண்ணுவேன்னா சரியாகணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தனுக்கு உதவி நாடுவ. அப்போ நீ என்ன பண்ணுவ, உதவி நாடும்போது உனக்கு ஒருத்தர் உதவி பண்ணாதான் உன்னோட வயிற்று வலி வந்து சரியாகணும். ஸோ உனக்கு வந்து புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானே உனக்கு வந்து இந்த வயிற்று வலியை வந்து உணர வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அடுத்த நாள் மன்னர் என்ன பண்ணுறாருன்னா அவர் போட்ட அந்த தடையை வந்து நீக்கிறாரு. முதல்ல வந்து சுருட்டை வந்து நெய்வேத்தியமாக முருகனுக்கு வந்து வச்சதுக்கு அப்புறமா தான் மன்னரோட வயிற்று வலி வந்து என்ன பண்ணால் குணமாகுது. அதனால தான் இந்த பழக்கம் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஆறு கால பூஜைன்னு ஒரு பூஜை நடக்கும். ஸோ அந்த ஆறு கால பூஜை போது பாலும் பழமும் பஞ்சாமிர்தம் இந்த மூணு வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக வந்து முருகப்பெருமானுக்கு வைப்பாங்க. ஆனால் அந்த உச்சிக்கால வழிபாட்டு இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த உச்சிக்கால பூஜை அப்போ அந்த சுருட்டையும் சேர்த்து நெய்வேத்தியமாக வந்து முருகப்பெருமானுக்கு படைக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சுருட்டு அப்படிங்கிறது ஒரு தீய பழக்கம்தான். ஆனால் அந்த சுருட்டை வந்து முருகப்பெருமான் வாங்கி அவர் யூஸ் பண்ணிக்கல. கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்க, அந்த எண்ணம் வந்து எல்லாத்துக்கும் வரணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டும் விதம் தான் அந்த சுருட்டு. ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எப்போது சொல்கிறதா, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து எதுக்கு விராலிமலையில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக சுருட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் வந்து எல்லா சேனலோட வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you all my subscribers and viewers.